செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆரம்பமான ஸ்கேன் பரிசோதனை. புலம்பெயர் தமிழர்களுக்காக மஹிந்தவை பழிவாங்கும் அனுர அரசு, திலும் அமுனுகம குற்றச்சாட்டு. கிளிநொச்சியின் புதிய போலீஸ் அத்தியட்சகராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயசாந்த டி சில்வா கடமையேற்பு. யாழ் செம்மணி புதைகுழி விவகாரம் தகவல்களை திரட்டி நீதிமன்றுக்கு சமர்ப்பிப்பதற்கு தயார் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் சட்டத்தரணி. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிட்டனர். இதன்போது புதைகுழி அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் மற்றும் அங்கிருந்த துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். இதேவேளை யாழ் அரியாலை செம்மணியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி பகுதியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. செம்மணி புதைகுழிகளில் நேற்று வரை நூற்று முப்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நூற்றி இருபது எலும்புக்கூடுகள் புதைகுழிகளில் இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. எந்த புதைகுழிகளின் அருகே வேறு மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என்று ஆராய ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றினால் பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரங்களுடன் அவருக்கு வீடுகளை வழங்க காத்திருக்கிறார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் சட்டமூலம் ஒன்று வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாசவின் பாரியாரான ஹேமா பிரேமதாச ஆகியோர் எந்த சட்டத்தால் பாதிக்கப்படுவார்கள்? பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதிக்குரிய எந்தவித சலுகைகளையும் பெற்றுக்கொள்ளவில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்க இந்த அரசாங்கம் பல்வேறு வழிகளில் முயற்சிக்கின்றது. பிரிவினைவாத கொள்கையுடைய புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தவே மஹிந்த ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த சட்டமூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் வீதிக்கு வருவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை விஜயராம அரச இல்லத்திலிருந்து வெளியேற்றினால் அவருக்கு பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரத்துடன் தமது வீடுகளை கையளிக்க தயாராக உள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச ஆடை கைத்தொழில் துறையை அறிமுகப்படுத்தியதால் தான் இன்றும் பல்லாயிரக்கணக்கான நடுத்தர குடும்பங்கள் வாழ்கின்றன. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பல்ல, அது தேசியத்தின் கடமை. பழிவாங்கும் நோக்கில் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி பிராந்தியத்துக்கு பொறுப்பான புதிய போலீஸ் அத்தியட்சகராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயசந்த டி சில்வா தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கிளிநொச்சி பிராந்தியத்துக்கு பொறுப்பாக கடமையாற்றிய சிசிர பேத்தர தாந்திரி கொழும்பு தலைமையகத்துக்கு அழைக்கப்பட்டதைத் தொடர்ந்து கிளிநொச்சி பிராந்தியத்துக்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயசந்த டி சில்வா நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் புதிய அர்ச்சகராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயசந்த டி சில்வா தனது கடமைகளை இரணைமடுவில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்கு முன்பு ஜெயசந்த டி சில்வா கொழும்பு தெற்கு பிராந்தியத்துக்கு பொறுப்பாக கடமையாற்றியிருந்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியாகவும் கடமையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பிலான நபர்களை சந்தித்து தகவல்களை திரட்டி நீதிமன்றுக்கு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருப்பதாக காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்தின் சட்டத்தரணி ஜெயகாந்தன் தர்பரன் தெரிவித்துள்ளார். செம்மணியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வாய்வு நடவடிக்கையின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்றைய தினம் நான்கு எலும்புக்கூடுகள் புதிதாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் மொத்தமாக நூற்று முப்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதில் நூற்று பதினேழு எலும்புக்கூடுகள் இதுவரையில் நீதிமன்றின் காவலில் வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்று நடைபெறும் ஸ்கான் பரிசோதனையில் வெளிவரும் படங்களை முன்வைத்து மீளவும் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட வேண்டுமா என்பது குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. மற்றும் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ள தடய பொருட்களை வைத்து மேலதிக விவரங்களை திரட்டுவதற்கு மக்களும் ஊடகவியலாளர்களும் பெரும் பங்களிப்பை வழங்கினால் மனித புதைகுழி விசாரணைக்கு உறுதியாக இருக்கும். கண்டெடுக்கப்பட்ட தடயவியல் பொருட்கள் தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோரிடமோ பொதுமக்களிடமோ ஏதேனும் தகவல் இருந்தால் அதனை சட்ட நீதித்துறைக்கு முன்பாக சமர்ப்பிக்க வேண்டும். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான சாட்சியங்கள் பல்வேறு இடங்களில் உள்ளதாக அறிகின்றோம். எந்த விவகாரம் தொடர்பில் நாமும் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகமும் நிச்சயமாக இணைந்து அது தொடர்பான நபர்களை சந்தித்து தகவல்களை திரட்டி நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் ஜோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஆகியோருக்கு எதிராக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகளை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை கொழும்பு மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. மேற்படி வழக்கு அன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆயராகி இருந்தனர். எனினும் இந்த வழக்கை விசாரிக்கும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன என்ற விடுமுறையில் உள்ளதால் வழக்கை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முறைகேடாக ஈட்டிய ஐம்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மூன்று தனியார் வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளையாடுகின்ற போது வெற்றி என்பது எங்களுக்கு இலக்காக இருக்க வேண்டும். அந்த வெற்றியை உரிய தடத்தின் ஊடாகவே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறுக்கு வழியில் வெற்றியை பெற்றுக்கொள்வதை விட நேர்வழியில் போராடி தோல்வியடைவது சிறப்பானது என்று வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண கல்வி கலாச்சார அலுவல்கள் விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண விளையாட்டு விழா ஓமந்தையில் உள்ள விளையாட்டு திடலில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றது. அதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்விக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் விளையாட்டுக்கு வழங்கப்படுவது குறைவு. பெற்றோர்களும் இதற்கு ஒரு வகையில் காரணம். கல்வியால் மாத்திரம் ஒருவரின் ஆளுமைகளை மேம்படுத்த முடியாது. ஏனைய துறைகளிலும் குறிப்பாக விளையாட்டுத் துறையில் பங்கேற்பதன் மூலம் எங்களை நாங்களே ஆளுமையுள்ளவர்களாக வடிவமைத்துக் கொள்ளலாம். விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணம் இன்னமும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. விளையாட்டு வீரர்களை நாங்கள் இளமையிலிருந்தே அவர்களை பயிற்றுவிக்க வேண்டிய தேவையும் உள்ளது. மாகாண மட்டத்தில் சாதித்த வீர வீராங்கனைகள் தேசிய மட்ட போட்டியில் பங்கேற்க உள்ளீர்கள். கடந்த காலங்களில் எமது மாகாணம் சுவீகரித்த பதக்கங்களை விட அதிகளவு பதக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீர்க்கமான தலையீடு மீண்டும் தொடங்கியுள்ளது. பேச்சுவார்த்தைக்காக ட்ரம்ப் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபை அனுப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடாத்துவதே விட்காஃபின் நோக்கமாகும். எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை விட்காஃப் ரஷ்யாவுக்கு விஜயம் செய்வார் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். மக்கள் இறப்பதை தடுக்க உடனடியாக ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். உக்ரைனுடன் உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிக்கப் போவதாகவும் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். ரஷ்யா அருகே இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் கப்பல்கள் எந்த பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளன என்பதை ட்ரம்ப் வெளியிடவில்லை. சோச்சியின் ரிசார்ட்டுக்கு அருகிலுள்ள எண்ணெய் சேமிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்துக்கு உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலே காரணம் என்று ரஷ்ய அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். இதனால் சோச்சிக்கு அருகிலுள்ள விமான நிலையத்தில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. இதற்கிடையில் தெற்கு உக்ரைன் நகரமான மைக்கோலைவில் உள்ள வீடுகள் மற்றும் உள்கட்டமைப்பை ரஷ்யா ஏவுகணை மற்றும் ஷெல் தாக்குதல்களால் அழித்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். நகரத்தில் ரஷ்ய ராணுவம் மீண்டும் மீண்டும் ஷெல் தாக்குதல் நடாத்தியதில் ஏழு பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது.